நான் இந்த தொகுதிக்கு சம்பந்தப்பட்டவன், இந்த தொகுதியினுடைய மாப்பிள்ளை தான். டெல்லியிலே ராகுல் காந்தி அவர்களையும் கார்கே அவர்களையும் சந்தித்து இந்த தொகுதியை வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். இதுவரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினராக நின்றதில்லை. ராகுல் ஆளும் இல்லை, எல்லாருமே ராகுல் ஆள் தான், ராகுல் காந்தி ஆள் தான். இந்த தொகுதி தோற்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வெளியாட்களை போட்டா என்ன போட்டா வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன்.
Mayiladuthurai லோக்சபா தொகுதியில போன முறை திமுக களம் இறங்கி வெற்றியும் பெற்றுச்சு. சிட்டிங் எம்பியா ராமலிங்கம் இருக்கிறாரு. ஒரு காலத்துல Congress கோட்டையா இந்த தொகுதி இருந்துச்சு. எப்படியாவது இந்த முறை மயிலாடுதுறையில களம் இறங்கிடணும்னு Congress ஆசைப்படுது. தங்களுக்கு தான் இந்த தொகுதியை ஒதுக்கணும்னு திமுக கிட்ட விடாம கேட்டுட்டு இருக்கு. தொகுதி ஒதுக்கீடு இதுவரை கன்ஃபார்ம் ஆகல. ஆனா மயிலாடுதுறையில நான் தான் நிப்பேன்னு இப்பவே Congress கட்சிக்காரங்க அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த முறை எனக்கு தான் சீட்டு வேணும்னு ஆளாளுக்கு கட்சி தலைமைக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. Mayiladuthurai தொகுதியில நான்கு முறை போட்டியிட்டவர் மாஜி மந்திரி மணிசங்கர் ஐயர். ஒரு முறை தோல்வி, மூன்று முறை ஜெயிச்சிருக்காரு. மறுபடியும் போட்டி போட அவருக்கு ஆசை. அடிக்கடி தொகுதி பக்கம் விசிட்டும் வராரு. கட்சி விழாக்களையும் அடிக்கடி பார்க்க முடியுது. அவரோட பேரை சில மேலிட பொறுப்பாளர்களும் கட்சி தலைமைக்கு பரிசீலனை பண்ணி இருக்காங்களாம். இப்ப Mayiladuthurai சிட்டிங் எம்எல்ஏவா இருக்க ராஜகுமாருக்கு சட்டசபைக்கு போய் அலுத்து விட்டது போல. அதனால லோக்சபாவுக்கு போக ஆசைப்படுறாரு. தனக்கு தான் சீட்டு வேணும்னு கட்சியிடம் கேட்டுட்டு இருக்காரு. இவங்களெல்லாம் விட ஒரு படி மேல போய் வார் ரூமே ஓபன் பண்ணிட்டாரு தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பட்டுக்கோட்டை ராஜேந்திரன். தனக்கு தான் சீட்டு வேணும்னு முரண்டு பிடிச்சிட்டு இருக்காரு. இதுக்காகவே ஒரு பிரஸ் மீட்டும் வச்சாரு. அதுல விவசாயி, வக்கீல்னு எனக்கு பல முகம் உண்டு. வன்னியர், தலித் என எல்லா சாதி மக்களும் எனக்கு ஓட்டு போடுவாங்க. வெற்றி எனக்கு தானு அடிச்சு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாத யாரையாச்சும் நிப்பாட்டினா தடுத்து நிறுத்துவோம்னு தடாலடியா அறிவிச்சிருக்காரு. உங்களுக்கே இந்த தொகுதி இல்லையேன்னு கேட்டா நான் Mayiladuthurai மாப்பிள்ளைன்னு மழுப்புறாராம்.
நான் இந்த தொகுதிக்கு சம்பந்தப்பட்டவன், இந்த தொகுதியினுடைய மாப்பிள்ளை தான். இந்த தொகுதியில மத நல்லிணக்கண அறக்கட்டளை வச்சு அதன் மூலம் மக்களுக்கு அன்னதானங்கள், மத ஒற்றுமைக்கு ஏற்படுற பிரச்சாரங்கள் செஞ்சு வர்றேன். இந்த தொகுதியில இருந்த எம்எல்ஏ இருந்த எங்கள் ஊரை சேர்ந்தவரோட பல தொடர்பு உண்டு. அபுல் ஹசன் சேர்மன் Mayiladuthurai அண்ணாமலையை படிச்சதுனால இந்த தொகுதியில பல்வேறு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் தலித்துகளும் எனக்கு மிகவும் வேண்டியவங்க. எங்களுடைய அறக்கட்டளை மூலமா தலித்துகளுக்கு பதினாறு கிராமங்களில் குறைந்த விலையில் குறைந்த குத்தகைக்கு நிலங்களை கொடுத்துள்ளோம். குடியிருப்பதற்கு வீடுகள் கொடுத்து தலித் உறவுகளை வலுப்படுத்தியுள்ளேன். அதனால் தலித் ஓட்டுக்கள், வன்னியர் ஓட்டுக்கள், இந்து முஸ்லிம் ஒற்றுமையை பிரச்சாரம் செய்வதால் முஸ்லிம் ஓட்டுகள் பெற வாய்ப்பு உண்டு. நான் ஒரு வழக்கறிஞர். இந்த பகுதியில மூடப்பட்டிருக்கின்ற தொழிற்சாலைகள், சர்க்கரை ஆலைகள் திறக்கப்பட வேண்டும், காகித ஆலை திறக்கப்பட வேண்டும். அதற்கெல்லாம் நான் நீதிமன்றத்திலும் வாதாடுவேன், மக்கள் மன்றத்திலும் மக்களோடு நின்று தெருவில் போராடுவேன். ஆனால் போராடி பழக்கப்பட்டவன். இந்த தொகுதியை நான் டெல்லியிலே ராகுல் காந்தி அவர்களையும் கார்கே அவர்களையும் சந்தித்து இந்த தொகுதியை வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். தமிழ்நாடு காங்கிரசிலேயும் மனு கொடுத்துள்ளேன் இந்த தொகுதி வேண்டும் என்று. இந்த தொகுதியிலே பல்வேறு இடங்களில வந்து மனுஷங்கர் மற்ற எல்லாம் வந்திருக்காங்க.
ஆனா அவர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு செய்வார் என்பது இங்க அவருக்கு தெரியும். சரியாக செய்யவில்லை என்று நான் கேட்டு கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஆனால் என்ன எனக்கு ஒரு வாய்ப்பு தருவார்களே ஆனால் நிச்சயமாக இந்த தொழிற்சாலைகள் கொண்டு வருவதற்கும், மூடப்பட்ட தொழிற்சாலை திறப்பதற்கும், கோவில்கள் பராமரிப்பின்றி கிடக்கின்ற கோவில்களுக்கு பாதுகாப்பு தரவும், பொதுமக்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்ய வேண்டுமோ ரயில் திட்டங்கள், Mayiladuthurai கம்பன் எக்ஸ்பிரஸ் அப்ப கொண்டு வரதுக்கு மூப்பனார் காலத்துல பாடுபட்டு இப்ப அதை செய்வேன். விமான சேவை இந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கிறது தஞ்சாவூர் விமான சேவை கேட்டு டெல்லியில கொடுத்துருக்கேன். என்னுடைய டெல்லி செல்வாக்கை பயன்படுத்தி நான் ஒரு மத்திய இணையமைச்சராக இருந்ததுனால ஐஏஎஸ் ஆஃபீஸர் எல்லாரையும் தொடர்பு கொள்றதுக்கு எல்லா மாநிலங்களையும் எனக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இங்க கிடைக்கிற வாட்ப வேட்பாளரை பார்க்க ஒப்பிடும் பொழுது இந்த புத்தகம் மட்டும் இல்லாமல் என்னுடைய கோரிக்கைகளை நான் முன்வைப்பேன் மக்கள்கிட்ட. மக்களுக்காக தெருவில் நின்று போராட நான் தயாராக இருக்கிறேன். நான் ஒரு விவசாயி, வந்திருக்கிற விவசாயியா கேட்பது விவசாயி என்பதை மக்கள் தான் பார்க்க வேண்டும். எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது, Mayiladuthurai Congress உக்கு கிடைக்கும், அவர்களாக தரவில்லை. இரண்டு பக்கமும் எல்லா பக்கமும் பேசி தான் அந்த தொகுதியை எனக்காக கேட்டிருக்கோம். ஆனா யாருக்கு கொடுத்தாலும் கட்சிக்கு தேர்தல் வேலை செய்யும். ஆனா எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையினால்தான் இங்க வந்து நான் வார் ரூம் போட்டிருக்கேன், ஒரு ஆபீஸ் போட்டிருக்கேன். தொடர்ந்து யார் நின்னாலும் வேலை செய்யறதுக்காக இன்றையிலிருந்து நான் ஆரம்பிச்சுட்டேன். அலுவலகம் போட்டிருக்கேன், மக்களை சந்திப்பேன். எல்லா சர்வ கட்சி எங்க கூட்டணியில் இருபத்தி நாலுக்கு கூட்டணியில் யார் யார் இருக்காங்களோ அவங்களெல்லாம் சந்திக்கிறேன். நிச்சயமாக வெற்றி பெறுவேன். இந்த தொகுதிக்கு என்ன வேண்டுமோ அதை அனைத்தையும் நான் செய்வேன். இதுவரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினராக நின்றதில்லை. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று டெல்லியிலே ராகுலிடம் இருக்கின்ற பெரிய தலைவர்கள், என்னோடு படித்து மாணவர் அணியில் இருந்தவர்கள் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார்கள். அதனால் வதந்திகளை நம்பாதீர்கள். யாரோ வருகிறார் ராகுல் ஆளு, யாரும் ராகுல் ஆளும் இல்லை, எல்லாருமே ராகுல் ஆள் தான், ராகுல் காந்தி ஆள் தான். அதனால் வதந்திகளை நாம் இடம் கொடுக்காமல் தொகுதி மக்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். மேலிட தலைவர்கள் பெயரை பயன்படுத்தி வெளியாட்கள் வருவதையோ, தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாத, தொகுதியில் தொடர்பு இல்லாத, கட்சிக்கே சமீபத்தில் வந்தவர்கள் இங்கே அனுமதிக்க மாட்டோம். தொகுதியிலும் எல்லோரும் அதை அனுமதிக்க மாட்டார்கள். இந்த தொகுதி தோற்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வெளியாட்களை போட்டா, என்னை போட்டா வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன். மக்கள் செல்வாக்குடன் நான் வெற்றி பெறுவேன். வெளியாட்களை அனுமதிக்க மாட்டோம்.
இப்படி பல பேரு Mayiladuthurai க்கு மல்லு கட்டினாலும் ராகுலோட நண்பன் பிரவீன் சக்கரவர்த்திக்கு தான் இந்த தொகுதி ஒதுக்கப்படும்னு Congress ஓட முக்கிய நிர்வாகிகள் சொல்றாங்க. பிரவீன் சக்கரவர்த்தி தமிழகத்தை சேர்ந்தவர், இப்ப டெல்லியில இருக்காரு. Congress கட்சியோட தரவு பகுப்பாய்வு பிரிவு தலைவரும் இவருதான். Mayiladuthurai யில தங்கியிருந்து பிரச்சாரம் பண்ண இவருக்கு இப்போ வீடு பார்த்துக்கிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. Mayiladuthurai யில திமுக போட்டியிடுமா அல்லது Congress உக்கு விட்டு கொடுக்குமான்னு இன்னும் முழுசா தெரியாத நிலைமையில சீட்டு கேட்டு Congress ல நடக்கிற சண்டை பரபரப்பை பற்ற வச்சு இருக்கு.